பெற்றோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு உண்மையாகவே ரொம்ப நல்லா போச்சுன்னு சொல்லணும். எல்லா விதத்துலேயும் நம்ம இதுவரைக்கும் செய்யாத நிறையா காரியங்களை செஞ்சுருக்கோம், நிறைய மைல்கற்கள் பதித்திருக்கோம். இது எல்லாவற்றையும் சாத்தியமாக மாற்றின இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், ஒத்துழைத்த பெற்றோருக்கு நன்றி செலுத்துகிறேன், ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன், மாணவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதோட முடியலை, இன்னும் நிறைய இருக்குது. வருகிற ஆண்டு நாம் சாதிக்க வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த ஆண்டு நமக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு ஒரு திருப்தி கொடுத்தாலும் இதுக்கு மேலே செய்ய வேண்டிய காரியங்கள் நிறையா இருக்குது, அது நம்ம செய்யணும். ஸோ நாளைக்கு பத்து மணிக்கு காலையில் நம்முடைய பள்ளிக்கூடத்தில் பெற்றோர் அனைவரும் சேர்ந்து நானும் அமர்ந்து நாம் சில காரியங்களை பேச வேண்டியது இருக்கிறது. இந்த வருஷம் எப்படி போச்சு, இதில் உங்களோட குறைகள் என்ன, நிறைகள் என்ன, நீங்கள் அதில் என்ன மாற்ற சொல்கிறீங்க, உங்களோட சஜஷன்ஸ் என்ன, இன்னும் பெட்டராக என்ன பண்ணலாம் அடுத்த வருஷத்துக்கு, அதுபோல் காரியங்கள் எல்லாம் பெற்றோர் பேசணும்னு ஆசைப்பட்றேன். தயவு செஞ்சு வாங்க. தாளாளர் பெற்றோர் சந்திப்பு. இந்த ஆண்டு நமக்கு எப்படி போச்சு, இதோட குறை நிறைகள் பேசிட்டு வருகிற ஆண்டு எப்படி இருக்கும், அந்த ஆண்டுக்கு என்னென்ன செய்யணும், அப்படிப்பட்ட காரியங்கள் பேச போகிறோம். முக்கியமாக பத்து பதினொன்று பன்னிரெண்டு மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோர் கண்டிப்பாக வரணும். திரும்பவும் சொல்கிறேன், பத்து பதினொன்று பன்னிரெண்டு மாணவருடைய பெற்றோர் கண்டிப்பாக வரணும். ஓகே, நீங்கள் எல்லாம் வருவீங்கன்னு எனக்கு எதிர்பார்க்குறேன். காலையில் பத்து மணிக்கு மார்ச் மாதம் நாளைக்கு கண்டிப்பாக வாங்க. பெற்றோர் தாளாளர் சந்திப்பு. நன்றி.